வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தியோடு தான் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். அப்படி என்ன சீரியல் பற்றி இன்றைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியல் டிஆர்பியில் இந்த வாரம் அடி வாங்கியது. இதனால இயக்குனர் உஷாராகி சீரியலின் பரபரப்பின் உச்சகட்டத்துக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார். கடந்த சில நாட்களாக சீரியலின் கதாநாயகி ஆனந்தி ரசிகர்களிடம் திட்டு வாங்கிக் கொண்டேதான் இருந்தால், இதற்கு காரணம் எதற்கெடுத்தாலும் அழுத மூஞ்சியுடன் வசனம் பேசுவதால் தான். இந்த வாரம் தான் சிங்கப்பெண்ணே என்ற பெயருக்கு ஏற்ற மாதிரி தைரியமாக சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் கோஸ்டல் வார்டன் தான். முதலில் பயந்து ஊருக்கே போகின்றேன் என்று சொன்ன ஆனந்தியை உன் மீது எந்த தப்பும் இல்லை என்பதை நிரூபித்துவிட்டு போ என்று வார்டன் சொல்லி இருந்தார். தற்போது அன்பு மற்றும் தன்னை குடோனுக்குள் வைத்து பூட்டி இவ்வளவு பெரிய பிரச்சனையை பண்ணியது யாரென ஆனந்திக்கு ஓரளவுக்கு தெரிந்தது. கருணாகரன் மீது சந்தேகம் இருந்ததால் அவனை வெறுப்பேற்றி வேடிக்கை பார்த்தால் சரியான நேரத்தில் அன்பு வாட்ச்மேனை அழைத்து வந்து அன்றைய தினம் என்ன நடந்தது என்பதை கேட்டான். அதற்கு வாட்ச்மேன் கருணாகரன் மற்றும் மித்ரா இருவரும் இணைந்து தன்னை திசை திருப்பியது, வருகை பதிவேட்டில் அன்பு மற்றும் ஆனந்தியின் கையெழுத்து வந்தது என மொத்தத்தையும் சொல்லிவிட்டார். இவர்கள் இருவரையும் எப்படியாவது சிக்க வைக்க வேண்டும் என அன்பு மற்றும் ஆனந்தி தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து திட்டமிட்டார்கள். அதன்படி கருணாகரனை அவருடைய சீட்டிலிருந்து எழுந்து வர வைத்து எல்லாரும் முன்னிலையும் அன்பு மற்றும் முத்து பயங்கரமாக பாராட்டிக் கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே திட்டமிட்டபடி இந்த நேரத்தில் சௌந்தர்யா கருணாகரின் செல்போனை எடுத்து விட்டால், அதே போல ஆனந்தி மித்ராவுக்கு கொஃபி கொண்டு போய் கொடுத்தால், அப்போது உங்களுடைய பதவி பற்றி தெரியாமல் நான் இவ்வளவு நாள் உங்களிடம் மோதிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என பேச்சு கொடுத்துக் கொண்டே மித்ராவின் செல்போனை தன் கையில் எடுத்துக் கொள்கிறார். அறையை விட்டு வெளியே சென்ற ஆனந்தியை மீண்டும் மித்ரா கூப்பிடுவதுடன் நேற்றைய எபிசோட் முடிந்தது. இன்று வெளியாக இருக்கும் ப்ரொமோவில் மித்ரா மற்றும் கருணாகரனை லிப்டுக்குள் ஒன்றாக போகும்போது லிப்டை ஆஃப் செய்து விடுகிறார்கள். இருவரும் லிப்டுக்குள் மாட்டிக்கொண்டு தவிப்பது போல் இன்றைய ப்ரொமோ இருக்கிறது. ஒருவேளை இன்றைய எபிசோட்ல குடோனுக்குள் அன்பு மற்றும் ஆனந்த் இருந்தபோது கருணாகரன் தவறாக பேசியதை மீண்டும் அன்பு இவர்களுக்கு ஞாபகப்படுத்தலாம். அதே நேரத்தில் இருவரின் செல்போனும் தங்களிடம் இருப்பதால் அதை சோதித்து பார்க்க நிறைய வாய்ப்பு இருக்கிறது. மித்ராவின் செல்போனை மட்டும் சோதித்து பார்த்தால் நந்தா கதையிலிருந்து எல்லாமே வெளிவர அதிக வாய்ப்பு இருக்கிறது. சிங்கப்பெண்ணே சீரியல் இப்போதுதான் ஆட்டம் சூடுபிடித்திருக்கிறது. தொடர்ந்து ஆனந்தியின் ஆட்டத்தை இவரும் வாரங்களில் பார்க்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. யாரெல்லாம் சிங்கப்பெண்ணே சீரியலை விரும்பி பாக்குறீங்க? சோ இப்ப வந்து ரொம்பவே பரபரப்பா போய்கொண்டிருக்குது. உங்களுடைய இது பற்றிய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.